ஜாதி பிரச்சனையால நீங்கள் எப்பயாவது பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில், சின்ன வயசுலேயோ அல்லது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் அதால் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இந்த ஒரு கேள்வியோட இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். கேள்வி கொஞ்சம் வில்லங்கமாக இருக்கு என்று சொல்லி யோசிக்காதீங்கோ. ஏன்னு சொன்னால் இந்த விஷயம் பற்றி நாங்கள் கதைக்கத்தான் வேணும். இதை பற்றி இப்போ பரபரப்பாக கதைக்கப்படுறதால இந்த காணொலியில் அது சம்பந்தமாக விரிவாக பார்க்கலாம். என்னென்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், பிரபலமான இரண்டு யூடியூபர்கள் கோபி சுதாகர் என்று சொல்லி தமிழ்நாட்டில் மிக பிரபலமான இரண்டு யூடியூபர்கள், அவர்கள் வெளியிட்ட ஒரு காணொளி வந்து இப்போ தமிழ்நாட்டில் வந்து பேசுபொருளாக இருக்குது. எல்லா இடமும் அதை பற்றி பேசப்படுது. அந்த யூடியூபர்ஸுக்கு வந்து நிறைய பாராட்டுகள் குவிஞ்சு வருது. அந்த வீடியோ வர ஆறு மில்லியன் பார்வைகளை தொற்றிருக்கிறது. ஆறு மில்லியன் பார்வைகள். எனவே அது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எனவே அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய்த்தான் அவ்வளவு பரபரப்பாகவும் அவ்வளவு ஹிட்டாகவும் அந்த வீடியோ மாறி இருக்கிறது. எனவே அது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அத்துடன் ஜாதியை ஒழிக்க முடியுமா, உண்மையிலேயே ஜாதியை ஒழிக்க முடியுமா, இந்த ஒரு கேள்விக்கு எனக்கு தெரிஞ்ச பதிலையும் நான் சொல்றேன். எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். யூடியூப்ல எத்தனையோ வீடியோக்கள் ஒவ்வொரு நாளுமே வருது. ஆனால் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து இவ்வளவு பிரபலமாக பேசப்படுது. தமிழ்நாடு முழுக்க இது வந்து பிரபலமாக பேசப்படுறதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர்கள் எடுத்திருக்கிற அந்த விஷயம் வந்து மிக முக்கியமானது, மிகவும் ஒரு சென்சிட்டிவான விஷயம். ஏனென்று சொன்னால் ஜாதி பிரச்சனைன்றது எப்பவுமே ஒரு பேசுபொருளாகவும் ஒரு சென்சிட்டிவான பிரச்சனையாகவும் இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து ஜாதி என்று சொல்றது, இலங்கையில நாங்கள் வந்து சாதி என்று சொல்லுவோம், ரெண்டுமே ஒன்றுதான். எனவே நான் ஜாதி என்றே சொல்றேன். எனவே ஜாதி பிரச்சனை சம்பந்தமாக அவர்கள் ஒரு காணொளி போட்டு மிக காத்திரமாக மிக துணிச்சலாக அதற்கு எதிராக குரல் கொடுத்ததன் காரணமாக கோபியும் சுதாகரும் அந்த காணொலியில உங்களுக்கு தெரியும், அவர்களுடைய சேனல் வந்து பரிதாபங்கள் என்று சொல்லி சேனல். இதுக்கு முதலும் நிறைய வேறு வேறு சப்ஜெக்ட்கள் எடுத்து நிறைய பிரபலமான வீடியோக்கள் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள் ரெண்டு பேரையும் தெரியாத ஆட்களே இல்லை என்று சொல்லலாம், அந்த அளவுக்கு பிரபலமானவர்கள். எனவே இந்த முறை அவர்கள் கடைசியாக வெளியிட்ட இந்த காணொலி வந்து மிக மிக பிரபலமாக பேசப்பட்டு ஏராளமான பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. அதே வழியில் எதிர்கருத்துக்களும் சொல்லப்பட்டு வருகின்றன. மிக முக்கியமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லுவோம், பிரபலமான தொலைக்காட்சிகளில் கூட அந்த செய்தி அறிக்கைகளையும் ஏனைய நிகழ்ச்சிகளையும் வந்து இவர்கள் ரெண்டு பேருடைய அந்த வீடியோவை குறிப்பிட்டு அவர்களுக்கு பாராட்டெல்லாம் வழங்கப்பட்டிருக்குது. அரசியல் கட்சிகளினுடைய தலைவர்கள் கூட பாராட்டி வருகின்றார்கள். அப்ப அந்த அளவுக்கு அந்த வீடியோல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, மிக தைரியமாகவும் மிக துணிச்சலாகவும் வந்து ஜாதியத்துக்கு எதிராக குரல் கொடுத்திருக்கின்றார்கள். ஜாதி வந்து ஒழிக்கப்படணும்ன்றதுல வந்து மிக ஆணித்தரமாக தங்களுடைய கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்ப இருக்கிற இளைய தலைமுறை மத்தியில வந்து இந்த ஜாதிக்கு எதிரான அந்த உணர்வு வந்து மேலோங்கி கொண்டு வருது. ஜாதி பார்க்கக்கூடாது, நாங்களே ஜாதி பார்க்கணும், நாங்களே பிரிஞ்சிருக்கணும் என்று சொல்லி இருக்குது.
ஆனாலும் கூட இதுக்கு முந்தின தலைமுறை வந்து இந்த புதிய தலைமுறைக்குள்ளேயும் ஜாதியை கொண்டு வந்து பூத்துறதுலேயே கண்ணும் கருத்துமா இருக்குதுன்றதான் அந்த காணொலியில சொல்லப்பட்ட மிக முக்கியமான விஷயம். எனவே அதற்கு எதிராக அவர்கள் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த காணொலி வந்து இவ்வளவு பிரபலமாக பேசப்படுகிறது. ஆறு மில்லியன் பார்வைகள் இதுவரை கிடைத்திருக்கின்றன. எனவே ஒரு சக யூடியூபர்ஸாக அதை நெக்கவே சந்தோஷமா இருக்குது. இப்போ யூடியூபர்ஸ்ன்றது சும்மா வந்து ஏதோ வாயில வரதெல்லாம் கதைப்பினம் அல்லது தங்களுடைய ஹிட்ஸுக்காக சும்மா கண்டதெல்லாம் கதைப்பினம் என்று ஒரு பொதுவான ஒப்பீனியன் இருந்தாலுமே கூட யூடியூபர்ஸ் மூலம் நல்ல விஷயங்களும் சமுதாயத்தில் நடந்து தான் இருக்குது. அதையும் நாங்கள் மறக்கக்கூடாது. எனவே இவர்கள் ரெண்டு பேருக்கும் எங்களுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். அவர்களுடைய துணிச்சலுக்கு, அந்த துணிச்சலான கருத்துக்கு எங்களுடைய பாராட்டுக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ளலாம். இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னா, ஜாதியை வந்து ஒழிக்க முடியுமா? இதுதான் கேள்வி. இதுக்கு வந்து வெளிப்படையான பதில், என்னுடைய பதில் என்னன்னு சொன்னா ஒழிக்க முடியாது, இதுதான் பதில். இந்த பதில் சில உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கலாம். என்ன ஏதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் விரிவா விளக்கமா சொல்றேன். ஜாதி என்ற விஷயத்தை வந்து ஒழிக்க முடியாது, ஒழிக்கவே முடியாது. ஆனா என்ன செய்யலாம்னு சொன்னா கட்டுப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம், கண்ட்ரோல் பண்ணலாம், அல்லது அதை கணக்கெடுக்காமல் விடலாம், அதை ஒரு ஓரமாக வைக்கலாமே தவிர அதை வந்து ஒழிக்க முடியாது. உதாரணமாக இலங்கையில பார்த்தீங்கன்னு சொன்னா இலங்கையிலேயும் ஜாதி பாகுபாடுகள் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பேர்கள் எல்லாம் குறிப்பிட்டு இந்த ஜாதி அந்த ஜாதி என்று சொல்லி இப்போ வரைக்கும் இருக்குது. ஆனா அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதில்ல, பெரிய அளவில் வந்து காட்டிக்கொள்றது இல்லை. அது வந்து மறைமுகமாக இருந்துகொண்டே இருக்கும். மிக முக்கியமாக வந்து இந்த நாங்கள் இப்போ பலகைக்குள்ள அல்லது நண்பர்களோட வீட்டை போய் வரைக்குள்ள அப்பையெல்லாம் அந்த ஜாதி பிரச்சனை வராது. அந்த கல்யாண பிரச்சனை வரைக்குள்ள இப்பவும் இலங்கையில அந்த ஜாதி பிரச்சனை இருந்தோம் இருக்குது, உங்களுக்கு தெரியும். கல்யாணம் என்று வரைக்குள்ள ஜாதி பார்க்குற ஒரு விஷயம் இருந்தோம் இருக்குது. இலங்கையில வந்து ஜாதி வந்து அப்படியே அமுங்கப்பட்டு அது கண்ணும் காணாமல் விடப்பட்டதுக்கு அல்லது பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ் ஆகாமல் இருந்ததுக்கு காரணம் உள்நாட்டு பிரச்சனை, அதனை தொடர்ந்து ஆயுத போராட்டங்கள். ஏனென்றால் எங்களோட பிரச்சனையை வந்து வேற பிரச்சனை, நாங்கள் இதில் வந்து கன்சன்ட்ரேட் பண்ணவே இல்லாது. எங்களுக்கு இதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் தலைக்கு மேலே இருந்த காரணத்தால நாங்கள் ஜாதியை தூக்கி ஒரு ஓரமாக வச்சு போட்டு வேற பிரச்சனையில நாங்கள் கவனம் செலுத்துகிறோம். எங்களோட பிரச்சனையை வந்து எங்களுக்கான உரிமை பிரச்சனை, நாட்டு பிரச்சனை, இதுவும் எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஜாதி பாகுபாடு, ஜாதி பிரிவினை எல்லாம் வந்து மேலோங்கி இருக்கிறதும், அதனால வந்து இந்த ஆணவ படுகொலை எல்லாம் சொல்லுவோம், அந்த மாதிரியான படுகொலைகள் நடக்கிறது எல்லாமே வந்து கொஞ்சம் கவலைக்குரிய விஷயம்தான். அதெல்லாமே வந்து உண்மையில தவிர்க்கப்பட வேணும். ஜாதியை வந்து ஒழிக்க முடியாதே தவிர அதை வந்து தூக்கி ஒரு ஓரமாக வைக்கலாம். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, ஏன் ஜாதியை ஒழிக்க முடியாதுன்னு சொல்லி நான் சொல்றேன்னு சொன்னா, இப்ப எங்களை விடுவோம், இலங்கை மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ விடுவோம். நாங்க உலக அளவில் பார்த்தோம்னு சொன்னா, உதாரணமாக இங்கே வெள்ளைக்காரர் இங்கிலீஷ்காரரையோ அல்லது பிரெஞ்சுக்காரரையோ அல்லது இத்தாலியன்காரரையோ நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அவைகள் மத்தியிலேயும் இந்த பாகுபாடுகள் இருக்குது, இந்த பிரிவினைகள் எல்லாம் இருக்குது. ஆனா ஜாதி என்ற பேர்ல இந்த மாதிரி பேர்கள் எல்லாம் வச்சு அப்படியெல்லாம் கிடையாது, வேற வகையாக இருக்குது. ஆனா அவர்கள் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதில்ல. முன்னொரு காலத்துல மிக பரவலாக கொடி கட்டி பறந்தது வெளிநாட்டுல, இங்கிலாந்துலேயும் தான், பிரான்ஸ்லேயும் தான், இத்தாலியிலேயும் தான், ஜெர்மனிலேயும் தான். முன்னொரு காலத்துல நூறு நூற்றம்பது வருஷங்களுக்கு முதல் நீங்க பழைய வரலாறுகளை எடுத்து பார்த்தா அந்த பிரபுக்கள் என்று சொல்லி அவையில கொஞ்சம் பெரியாக்கள், பேருந்து வந்து ஜமீன்தார்கள், இந்த மாதிரியான செட்டப்புகள் எல்லாம் அந்த காலத்தில் இங்கேயும் இருந்தது. ஆனால் இங்கே வந்து போக போக அதை ஒழிச்சிட்டோம். இப்போ வந்து கண்ணும் காணா விட்டுருக்கிறோம். அப்போ இப்போவும் வெள்ளைக்காரர்கள் மத்தியில் வந்து பாகுபாடு இருக்கான்னு கேட்டால் எஸ் இருக்குது, ஆனால் மறைமுகமாக இருக்குது. உதாரணமாக இப்போ ஒரு நாடை நாங்கள் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதே நாட்டினுடைய வட பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தென் பகுதியில் இருக்கிற மக்களை வந்து பிடிக்காது. நீங்கள் பிரான்ஸில் விசாரிச்சு பாருங்க, பிரான்ஸில் உங்களோட சொந்தக்காரர் இருந்தால் விசாரிச்சு பாருங்க, அந்த பாரிஸ் பாரிஸை சுற்றி இருக்கிற அந்த பிரெஞ்சுக்காரருக்கும் தெற்கில் இருக்கிற பிரெஞ்சுக்காரருக்கும் வந்து வித்தியாசங்கள் இருக்குது. அவை இந்த கதை பேச்சில் வித்தியாசம் இருக்குது. எனவே இவையே அவையில நக்கல் அடிக்கிறதும் அப்புறம் அவை இவையில நக்கலா சொல்றதும் சொல்லி அப்படி இருக்குது. இங்க நாங்கள் யூகேல எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இங்கிலாந்துக்காரருக்கு ஸ்கொட்லாந்துக்காரரை பிடிக்காது, அதே மாதிரி ஸ்கொட்லாந்துக்காரருக்கு இங்கிலாந்துக்காரரை பிடிக்காது. ஆனா யுனைடெட் கிங்டம் என்று சொல்லி ஒரு நாட்டுக்குள்ளதான் இருக்கினோம், ஒரே மக்களாக தான் வாழினோம். இருந்தாலும் அந்த வித்தியாசங்களை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றேல. சும்மா சொல்லி நம்ம இங்கிலாந்துக்காரருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி ஸ்கொட்லாந்துக்காரர் சொல்றதும், ஸ்கொட்லாந்துக்காரர் அவையில் அப்படித்தான் சொல்லி இங்கிலாந்துக்காரர் சொல்றதும் அது சும்மா ஒரு பேச்சோட முடிஞ்சு போயிடும். அது வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றது இல்லை, அந்த அளவோட முடிஞ்சிடும். அதே மாதிரி நாங்கள் இத்தாலி எடுத்து பார்த்தோம்னு சொன்னா இங்கால மேற்கு பகுதியில் இருக்கிற இத்தாலிக்காரருக்கும் தென் பகுதியில் இருக்கிற இத்தாலிக்காரருக்கும் இடையில, மிக முக்கியமாக தீவு பகுதிகளில் இருக்கக்கூடிய இத்தாலிக்காரருக்கும் இடையில கதை பேச்சு வழக்கில் இத்தாலியன் லாங்குவேஜ் ஒன்றாக இருந்தாலும் அந்த பேச்சு வழக்கில் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இவியல் அவையில நக்கல் அடிக்கிறதும், இந்த அவையில சாப்பாட்டு முறையை வந்து இவியல் கிண்டல் அடிக்கிறதும், அவை இந்த கலாச்சாரத்தை வந்து இவியல் நக்கல் அடிக்கிறதும் இப்படி மாற்றி மாற்றி இருந்து இருக்கும். ஆனால் எதுவுமே வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணப்படாமல் சும்மா ஒரு கொசிப் கதைக்கிற அளவோடு நின்று சும்மா கதையோட நின்றுமே தவிர வேறு எதுவுமே செய்யறதில்லை. எனவே எங்கள் மத்தியிலேயும் இருக்கக்கூடிய இந்த சாதி பிரச்சனைகள், இந்த பாகுபாடுகள், இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணாமல் அதை கண்ணும் காணாமல் அதை அப்படியே விடலாமே ஒழிய முற்று முழுதாக ஒழிக்க முடியாது. ஏனென்று சொன்னா இந்த உலகம் வந்து வித்தியாசங்களால தான் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த உலகமே வந்து வேற்றுமைகளால தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒரு கலர், இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஒரு கலர், எனக்கு ஒரு சிந்தனை, உங்களுக்கு ஒரு சிந்தனை, இவர் கதைக்கிற மொழி வேற, அவர் கதைக்கிற மொழி வேற, இவர் சாப்பிட்ற சாப்பாடு வேற, அவர் சாப்பிட்ற சாப்பாடு வேற, இந்த மாதிரி நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால தான் நாங்கள் சொல்லுவோம் எப்பவுமே வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி. எனவே இந்த வேற்றுமைகள் வந்து தவிர்க்க முடியாது. இந்த வேற்றுமை வந்து இயல்பாகவே இயற்கையாகவே நாங்கள் இந்த பூமியில பிறக்கைக்குள்ளேயே வந்து வேற்றுமைகளோட தான் பிறந்திருக்கிறோம். தோல் இந்த கலர்ல இருந்து, கதைக்கிற மொழியில இருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டுல இருந்து எல்லாமே வித்தியாசங்களாக தான் இருக்குது. எனவே அந்த வித்தியாசங்கள் ஒருபோதும் மாறப்போறது இல்லை. அந்த வித்தியாசங்கள் காலங்காலமாக இந்த பூமியில இருக்கும். எனவே அப்படியான அடிப்படை வேறுபாடுகள் இருக்கும்போது மனிதர்கள் மத்தியில சில பல ஏற்றத்தாழ்வுகள் வாரதும் முட்டுப்பாடுகள் வாரதும் தவிர்க்க முடியாதது. எந்த காலத்திலுமே எந்த காலத்திலுமே தவிர்க்க முடியாது. ஆனா நாங்க என்ன செய்யணும், நாங்கள் ஒரு அறிவுள்ள சமுதாயமா மாறி வரைக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னா எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டியது அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டாம், அதை கண்ணும் காணாமல் விடுங்கோ, இப்படியெல்லாம் இருக்குது, இப்படி இப்படியெல்லாம் எங்களோட மூதாதையர்கள்ட்ட இருந்தது, ஆனால் நாங்கள் அதை கணக்கெடுக்காம விடுவோம் என்று சொல்லி எங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறதான் சரியான ஒரு தீர்வாக இருக்கும். அதுதான் ஜாதியை ஒழிக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை நீங்கள் ஓப்பனாகவே சொல்லலாம், ஒரு பிரச்சனையுமே இல்லை. நான் சொல்ற கருத்து பிழை, அது தவறு, ஜாதியை வந்து முற்றுமுழுதாக ஒழிக்கலாம் என்று சொல்லி நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் அதை தாராளமாக கீழே சொல்லலாம், நாங்கள் அது சம்பந்தமாக விவாதிக்கலாம். இது முதலாவது.
ரெண்டாவது, அந்த வீடியோவில் வந்து கோபி சுதாகருடைய அந்த வீடியோவில் வந்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லியிருப்போம். என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு போகணும், வேறு வேறு நாடுகளுக்கு போய் வேறு வேறு கலாச்சாரங்களை பார்த்து வெளி மக்களோட தொடர்புகளை பயங்கரமாக ஏற்படுத்தணும். நிறைய தொடர்புகளை ஏற்படுத்தினா எங்களுக்கு நிறைய விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்காக புரிய ஆரம்பிக்கும். அதில் மணியா சொல்லுவேன் என்னென்னு சொன்னால், இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அந்த ஆட்டோ ஸ்டாண்ட் வரைக்கும் போகிறது இல்லை வாழ்க்கை, இந்த சந்தியிலிருந்து அந்த சந்தி வரைக்கும் போயிட்டு போயிட்டு வர்றது இல்லை வாழ்க்கை. அதை தாண்டி இந்த உலகம் வந்து அழகாக இருக்குது, உலகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. எனவே உழைச்சு கஷ்டப்பட்டு காசை சேர்த்து வெளிநாடுகளுக்கு போய் பாருங்கோ, அங்கெல்லாம் என்ன இருக்குன்னு சொல்லி பாருங்கன்னு சொல்லி அந்த வீடியோவில் சொல்லுவினோம். அது உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு தரமான பாயிண்ட் என்று சொல்லணும். ஏன்னு சொன்னால் அதில் தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாங்கள் வேறு வேறு நாடுகளுக்கு போய் பார்க்கக்குள்ள அந்தந்த நாட்டில் மக்கள் வாழ்கிற வாழ்க்கையும் அவர்கள் எவ்வளோ சந்தோஷமா இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறோம் என்று பார்க்கும்போது எங்களை அறியாமல் எங்களுக்கு ஒரு சிலவள குற்ற உணர்ச்சி வரும், சிலவள ஒரு வெக்கம் வரும், அல்லது சிலவள ஒரு உற்சாகம் ஒன்று வரும். இவர்களை மாதிரி நாங்களும் மாறணும் என்று சொல்லி ஏதோ ஒரு மாற்றம் எங்களில் நடக்கும். இதனால தான் உலகத்தை சுற்றி பார்க்கணும் என்று சொல்றது. எனவே இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுதான் வந்து இப்போ ஹாட் டாபிக்காக வந்து எல்லாராலும் பேசப்படுது. எனவே அவர்களுக்கும் வந்து நிறைய பாராட்டுக்கள் குவிஞ்சொண்டு வருது. எனவே இந்த காணொலியில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். ஜாதியை ஒழிக்க முடியும் என்று சொல்லி நீங்கள் நம்புறீங்களா, அல்லது ஜாதி பிரிவினையால நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? இது போன்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.